அருணாச்சல சிவ முருகாச்சரணம். உண்ணாமலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருபிந்திடும் மழலை முகப்பதிகம் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவன அருமே. முனிவர் சொல்லத் துவங்கினார். முனிவர்களே, இது கலியுகம். இதில் வேதங்கள் மறைந்துவிடும், யோக ஞான விஷயங்களும் காணாமல் சென்றுவிடும், மனிதர்களும் மக்கள்களும் மூடத்தனத்தை செய்ய துவங்கிவிடுவார்கள். எனவே ஒப்பற்ற இறைவனின் அடியார்களின் திவ்ய கதையை கேட்டு அவர்கள் எவ்வாறு இறைவனின் திருவடியை அடைந்தார்களோ அதன்படி நீங்களும் கேட்டு அவரது திருவடிக்கு செல்ல பாருங்கள் என்று சுதாமுனிவர் கூறி மகாதேவனை வணங்கி இதயத்தில் மகாதேவனை பூஜித்து உபமன்யு சிவாச்சாரியார் அருளியதை சொல்லத் துவங்கினார். அப்பொழுது இந்த பிறப்பானது பிறந்து விடுகிறோம். பிறந்த பின் காண்பதையும் கேட்பதையும் எண்ணுவதை மெய் என்று நினைத்து அதன் பிரகாரமே பிறந்து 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 இழக்கிறோம். அப்படியே ஜீவனானது பல ஜென்மங்கள் எடுத்து இந்த உலகத்திலேயே மாட்டி தவிக்கின்றது. அப்பே அப்பேற்பட்ட ஜீவன்களுக்கு முக்தி தர வல்லதும் இறைவனை அடையக்கூடிய வழியை சொல்வதுமாம் இவர்களின் சரிதம் இருக்கிறது. இதை நன்றாக தங்களது செவிகளை கொடுத்து கேளுங்கள் முனிவர்களே என்று கூறி சொல்ல ஆரம்பித்தார் சுதாமுனிவர். இந்த லோகம் அனைத்தும் இறைவனால் உருவாக்கப்பட்டதே. இந்த லோகம் அனைத்தும் அவனே. இருந்தாலும் தென்னகம் அவனுக்குரிய நாடாகும். இந்த தென்னகத்தில் தொண்டை மண்டலத்தில் பரமனும் மகாவிஷ்ணுவும் பிரம்மனும் அன்னை காமாட்சியும் இருந்து அருளி வருகிறார்கள். இந்த லோகத்திற்கே சக்தியாக இருந்து இந்த லோகத்தை ஆட்டி வரும் திரிபுர சுந்தரியாக அம்மை காமாட்சி அங்கு வீற்றிருக்கிறாள். அந்த தேசமானது அறிவாளிகளுக்கும் சான்றோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் இருக்கும் ஒரு நாடாகும். அந்த நாடு பாற்கடலுக்கும் கைலைக்கும் சமமாகும். அந்த காஞ்சியிலே பரமனானவர் வசிஷ்ட முனிவருக்கும் மற்றும் பல முனிவர்களுக்கும் உதவியுள்ளால் அந்த சேத்திரத்தில் அம்மை இறைவனை வணங்கினார். அந்த சேத்திரத்தில் மாமரத்துக்கீழ் பரமனானவன் தவம் செய்து வருகிறார். அந்த மாமரமானது மிகவும் பழமையானதும் அதன் வேரில் வேதங்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதை தொடர்ந்தார் சுதாமுனிவர்.
அப்பேற்பட்ட திவ்ய சேத்திரத்தில் அம்மை லோபமுத்ராவுடன் அகஸ்திய மாமுனிவர் எழுந்தருளினார். பொதிகை மலையை தன் இருப்பிடமாக கொண்டு தென்னகத்தை காத்தருளிய மாமுனிவர் அங்கு எழுந்தருளிய பொழுது அங்குள்ள முனிவர்கள் யாவரும் அவரை வணங்கி அவரிடம் கேட்க துவங்கினார்கள். முனிவரே, முனிசிரேஷ்டரே, நீங்கள் இறைவனை சதாகாலமும் பூஜிப்பவர், இறைவனுக்கு நிகரானவர். தங்களிடம் நாங்கள் கேட்க வேண்டிய விஷயங்கள் பல பல. முன்னொரு காலத்தில் நாங்கள் செய்த தவறும் அதற்காக நாங்கள் வருந்தியும் அதை போக்கும் வழியிலும் நாங்கள் இங்கு சரியை கிரியை முதலான பூஜைகளை செய்து வருகிறோம். இருந்தாலும் அது சென்று விடுமா, அது போகுமா, அது மறையுமா என்று எங்களுக்கு தெரியவில்லை. அதற்கு தாங்களே ஒரு நல் மார்க்கத்தை கூறவும், தாங்கள் அறியாதது எதுவும் இல்லை என்று கூறி அகத்திய மாமுனிவர் சொல்ல துவங்கினார். முனிவர்களே, இறைவனின் திருவடியை வணங்காமல், இறைவனின் திருவடி மீது அன்பு செலுத்தாமல் பல ஜென்ம காலங்கள் இவ்வாறே நாம் செய்து வந்தாலும் நமக்கு நல்கதி கிடைக்குமா என்பது தெரியாததுதான். பக்தியே இவை அனைத்திற்கும் முதன்மையாக இருக்கிறது. இறைவன் மீது பல மடங்கு பக்தியை செலுத்த வேண்டும். அந்த பக்தியானது அன்புடன் கலந்திருக்க வேண்டும். அப்பொழுதேதான் இறைவனின் அன்புக்கும் இறைவனின் கருணைக்கும் நாம் பிராப்தியாவோம் என்று கூறினார் அகத்திய முனிவர். முனிவர்களே, பக்தியின் தாத்பரியமும் பக்தியின் புனிதமும் எவ்வாறு என்பதை நன்றாக தெரிந்து கொண்டு அதன்படி நடங்கள் என்று கூறி அகத்திய மாமுனிவர் மேலும் சொல்ல துவங்கினார். ஒரு முறை திரு திருக்கைலாயம் அடியார் திருக்கூட்டத்தின் உள்ளம் போல் தூய்மையான வெண்ணிறம் கொண்டும் சூரியன் எழுந்தருளும் போல் பிரகாசித்து தங்கம் போல் மின்னியும் பெரிய பெரிய உச்சி சிகரங்கள் உலகில் உள்ள பெரிய பெரிய நகரங்களின் தலைநகரங்களில் உள்ள கோபுரங்கள் போலும் இருக்கிறது. அங்கு புனிதமான ஏராளமான நதிகள் இருக்கிறது. இந்த சேத்திரமானது புனிதத்துக்கு புனிதம் சேர்த்துவது போல் இந்த சேத்திரத்தில் சம்புவானவர் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். அவர் சதா காலமும் இருப்பது இங்கேதான். இங்கு ஒரு மரத்தின் அடியில் தீரனாய் அசலனாய் ருத்ராட்சம் அணிந்தும் விபூதி அணிந்தும் ஒற்றை காலை கீழே வைத்து ஒற்றை காலை தன் மடிமேல் வைத்து தபக்கோலத்தில் சம்பு அமர, பக்கத்தில் அம்மை பார்வதி அமர்ந்து கந்த கடவுளும் கணேச கடவுளும் உடனொர பல தேவர்களும் பல முனிவர்களும் அவர்களை சுற்றி அமர்ந்து உம்மை தவிர வேறு எதுவும் இல்லை, நீயே அனைத்தும் என்று அவர்களை பூஜித்து அவர்கள் பால் தவத்தில் இருப்பார்கள். அப்படி அந்த மாநகருக்கும் அந்த இடத்திற்கும் காவலாக கையில் தடியுடனும் கோமுகம் கொண்டும் அன்புடனும் ஞானத்துடனும் ஈஸ்வரனை ஒற்றிய தேஜஸ் பொருந்திய நந்தி காவலுக்கு நின்று கொண்டிருப்பார். அப்பேற்பட்ட புனித நகராம் கைலாயம். அங்கு ஒருமுறை இறைவனின் அருளால் பாற்கடலை கொண்டு வந்து பால் அருந்திய உபமன்யு சிவாச்சாரியாரும் அங்கு இருந்தார். அவரை சுற்றி பல முனிவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது இந்த உலகமே வியக்கும்படி ஒரு பிரகாசமானது கைலாயத்தில் வீசியது. அதைய பார்த்த அனைவரும் அனைவரும் வியப்பில் ஆடினர். இது என்ன இவ்வளோ பெரிய பிரகாசம்? இறைவனானவர் சூரியனை தண்டித்தாரோ, சூரியனை விழுங்கி விட்டாரோ, இல்லை பல அரக்கர்கள் சேர்ந்து வர சம்புவானவர் திவ்ய அஸ்திரத்தை பிரயோகித்து அவர்களை கொன்று விட்டாரோ, இது என்ன என்று பார்க்கும் பொழுது ஒரு அழகிய விண்மீன் போல ஒன்று வந்து இறைவனின் திருவடியை அடைந்தது. அப்பொழுது அனைவரும் இதை கேட்கும் பொழுது, ஒருவேளை அம்மை பார்வதியானவள் திரும்பியும் பூலோகத்தில் பிறந்து இந்த லோகத்தை காக்க சென்று விட்டாரோ, இல்லை கந்த கடவுள் பூமியில் பிறந்து பூமியை காக்க சென்றாரோ, இல்லை வேற என்ன என்று அனைவரும் வியப்பில் ஆட, உபமன்யு சிவாச்சாரியார் தனது கண்களை மூடி உள்ளே பரமனை அம்பலவாணனை நினைத்து உருகி தியானித்து முனிவர்களிடம் சிரிப்புடன் சொல்ல துவங்கினார். முனிவர்களே, இது எதுவும் இல்லை, இறைவன் போலவே இருக்கும் ஆலால சுந்தரர் மீண்டும் கைலாயம் வந்து அடைந்தார் என்று கூறினார். அப்பொழுது அங்கிருந்த முனிவர்கள் யார் அவர் என்று கேட்க, திருவாரூரில் இறைவனுக்கு நண்பனாக இருந்தவர், இறைவனின் உண்மையான குணம் என்ன, இறைவனால் அடையப்பட வேண்டியது என்ன, இறைவனை எவ்வாறு அபூஜித்தார்கள், இறைவனின் அன்பு எவ்வாறு, இறைவன் மேல் அவனது அடியார்கள் வைத்த அன்பு எவ்வாறு, இந்த லோகத்திற்கு பொக்கிஷமாக இருப்பது பொன்னோ பொருளோ மணியோ அல்ல, இறைவனும் இறைவனுக்கு சேவை செய்த அவனது அடியார்களுமே. அவனது அடியார்களை தெரிந்து கொள்வதும் அவனை தெரிந்து கொள்வதும் ஒன்றுதான். அப்பேற்பட்ட அடியார்களை பற்றி பாடி அவனது கருணையை எடுத்து கூறச் சென்ற நம்பி ஆரூரர் திரும்பியும் கைலை வந்தடைந்தார். அதுவே இந்த சம்பவத்தை உணர்த்துகிறது என்று சொல்லி அனைவரும் யார் இந்த ஆலால சுந்தரர், இவர் எப்பேற்பட்டவர், இவரை பற்றி கூறுங்கள், நீங்கள் சொன்ன அந்த அறுபத்தி மூவர் யாரோ, அந்த சேஷ்டர்களை பற்றியும் அருளுங்கள் என்று கேட்க உபமன்யு சிவாச்சாரியார் சொல்ல துவங்கினார். ஒரு முறை கைலாயத்தில் அம்மை கேட்க ஐயன் செய்ததும் பிறகு பிறகு தேவர்கள் அனைவரும் உய்யும் பொருட்டு இறைவன் எவ்வாறு ஆலகால விஷத்தை உண்டார், பிறகு ஆலவாய் சுந்தரன் ஏன் நம்பி ஆரூரனாய் பிறந்தார் என்பதை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இருங்கள் Thirupugazh adimai சேனலுடன். அல்லார் அரவம் இயங்கும் சாரல் அண்ணாமலையாரை மல்லார் பரவ படுவான் காழி ஞான சம்பந்தன் சொல்லால் மலிந்த வாடலான பத்தும் இவைகட் வல்லார் எல்லாம் வானோர் வணங்க மண்ணில் வாழ்வாரே. அருணாச்சலம். திருச்சிற்றம்பலம். முருகாச்சரணம்.